கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தாலுகாவில் உள்ள சின்னஞ்சிறு கிராமம் பின்னத்தூர். இங்கு ராமநாதீஸ்வரர் கோவில் உள்ளது. இந்த ஆலயத்தில் மாணிக்கவாசகர் நிகழ்த்திய அற்புதத்தை பற்றி முதலில் பார்ப்போம். தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு சென்ற ஒருவன் தான் போய் அமருமிடமெல்லாம் பொன்னம்பலம் பொன்னம்பலம் என்று கூறுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இதை கண்ட சிங்கள பௌத்தர்களும் பௌத்த குருமார்களும் பொன்னம்பலம் என்றால் என்ன என்று விசாரித்தனர். அது சிதம்பரத்தில் நடராஜர் நடனமாடும் பொற்சபை என்பதை தெரிந்து கொண்டனர். சொல்வாதத்தில் சிதம்பரத்தில் உள்ளவர்களை வென்று பொன்னம்பலத்தை கைப்பற்ற முடிவு செய்தனர். இவர்களுடன் இலங்கை அரசனும் அவனுடைய வாய்ப்பேச முடியாத மகளாகிய இளவரசியும் தில்லைக்கு வந்து சேர்ந்தனர். தில்லைவாழ் அந்தணர்களை வாதப்போர் செய்ய அழைத்தனர். அவர்களோ செய்வதறியாது மனம் கலங்கினார். அப்போது அசரீரியாய் ஒரு குரல் ஒலித்தது. தில்லையின் வடபால் தங்கியிருக்கும் நம்முடைய அன்பன் மாணிக்க வாசகரை அழைத்து வந்து வாதப்போரில் ஈடுபட சொல்லுங்கள், அவன் வெல்வான் என்றது அந்த குரல். அதன்படி தில்லைவாழ் அந்தணர்கள் மாணிக்க வாசகரை அழைத்து வந்தனர். தில்லைக்கு கிழக்கே இருக்கும் இயற்கை வளம் கொளிக்கும் கிராமமான பின்னத்தூர் வந்த பௌத்த குருமார்கள் போதி மரக்கிளை ஒன்றை நட்டு இதை வீழ்த்துபவர்கள் எம்மோடு சமயவாதத்திற்கு வரலாம் என்று அறிவித்தனர். போதி மரக்கிளையை தில்லைவாழ் அந்தணர்கள் வீழ்த்தினர். பிறகு மாணிக்க வாசகரை கொண்டு வாதத்தை நிகழ்த்தினார். மாணிக்க வாசகரின் வாதத்திற்கு முன் ஆற்றல் இல்லாத பௌத்தர்கள் மனம் ஏற்காத வாதங்களை எடுத்து வைத்தனர். இதனால் கோபம் கொண்ட மாணிக்க வாசகர் அவர்களை வாய்ப்பேச முடியாமல் போகும்படி சபித்தார். அதனால் பௌத்தர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றனர். அப்போது இலங்கை மன்னன் மாணிக்க வாசகரிடம், பேச்சாற்றல் மிக்க பௌத்தர்களை பேச முடியாமல் செய்த நீங்கள் எம்முடைய மகளை பேசுமாறு செய்தருள வேண்டும் என்று வேண்டினான். இலங்கை மன்னனின் கோரிக்கையை ஏற்ற மாணிக்க வாசகர் பௌத்தர்களை மீண்டும் பேசுமாறு செய்து அவர்கள் கேட்ட வினாக்களுக்கு மன்னனின் மகளை பேச வைத்து அவர்களுக்கு பதில் சொல்லுமாறு செய்தார். இறுதியில் பௌத்தர்களை வாதத்தில் வென்றார் மாணிக்க வாசகர். மன்னனின் மகளின் பின்னமான நாவை சரி செய்து பேச வைத்த இடம் என்பதால் இவ்வூருக்கு பின்னத்தூர் என்று பெயர் வந்ததாக சான்றுகள் கூறுகின்றன. இவ்வூர் சிவாலயத்தில் அருளும் சிவன் பண்டைய காலத்தில் மாணிக்கவாசக சுவாமி என்றும் அம்பாள் மாணிக்காம்பிகை என்றும் அழைக்கப்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. பிற்காலத்தில் இந்த ஆலயம் சிதிலமடைந்து போனதால் மண்மேடாய் காட்சியளித்தது. சின்னஞ்சிறிய கிராமம் என்பதால் இவ்வளவு பெரிய ஆலயத்தை எங்களால் எப்படி கட்ட முடியும் என்று ஈசனிடம் மக்கள் வேண்டினார். பாம்பன் சுவாமிகள் இவ்வாலயத்திற்கு வந்து ஈசனை தரிசித்துவிட்டு பல ஆண்டுகள் ஆலயத்தின் பின்னால் இருக்கும் வேப்ப மரத்தடியில் தியானம் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. அப்பொழுது சிதிலமடைந்த ஆலயத்தில் இருக்கும் சிலைகளை மீட்டெடுத்து ஒரு சிறிய ஆலயமாக கட்டி இத்தல இறைவன் இறைவிக்கு ராமநாதேஸ்வரர் பர்வத வர்த்தினி என திருநாமத்தை சூட்டியதாக கூறப்படுகிறது. கோவிலின் அமைப்பு. இக்கோவில் மேற்கு முகம் நோக்கி உள்ளது. பொதுவாக சிவாலயங்கள் அனைத்தும் கிழக்கு நோக்கியே இருக்கும். முன் மண்டபத்தில் நந்தி பலிபீடம் உள்ளது. அடுத்து மகா மண்டபம். இதன் மேல் சிவன் பார்வதி ரிஷப வாகனத்தில் இருக்க அவர்களின் இருபுறமும் பதஞ்சலி வியாக்கிரபாத முனிவர்கள் வணங்கி நிற்கின்றனர். தெற்கு திசை நோக்கி பர்வதவர்த்தினி அம்பாள் 4 திருக்கரங்களோடு அற்புதமாய் காட்சி தருகிறார். மற்றும் விநாயகர், முருகன், மாணிக்கவாசக பெருமான் சந்நிதிகளும் அமைந்துள்ளன.
அர்த்த மண்டபத்தின் உள்ளே உற்சவ சிலைகள் வைக்கப்பட்டுள்ளது. மேற்கு திசை நோக்கிய கருவறையில் ராமநாதீஸ்வரர் ஆவுடையார் மீது பானலிங்கமாய் நாகாபரணம் சூடி காட்சி தருகிறார். இவ்வாலயத்தில் மேற்கு திசை நோக்கி சிவன் கோவில் இருப்பது மிக அரிது. கோஷ்டத்தில் துர்க்கை, அண்ணாமலையார், பிரம்மா, தட்சிணாமூர்த்தி திருமேனிகள் உள்ளன. வெளிப்பிரகாரத்தில் சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் தனி சன்னதியில் பாம்பன் சுவாமிகளோடு காட்சி தருகிறார். தவிர காலபைரவர், சண்டிகேஸ்வரர், காமேஸ்வரர், கஜகணபதி சன்னதிகளும் அமைந்துள்ளது. கோவிலுக்கு பின்புறம் 500 மீட்டர் தூரத்தில் பாம்பன் சுவாமிகள் தவம் இருந்த வேப்பமரமும் தியான மண்டபமும் அமைந்துள்ளன. பித்ரு தோஷம் நீங்க காசி ராமேஸ்வரம் செல்ல முடியவில்லையே என வருத்தப்படுபவர்கள் பின்னத்தூரில் இருக்கும் ராமநாதேஸ்வரரை வணங்கினாலே தங்கள் குறையை நிவர்த்தி செய்து கொள்ள முடியும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இத்தல இறைவன் ராமநாதேஸ்வரருக்கு எள் சாதம் நைவேத்தியமாக வைத்து பிரார்த்தனை செய்து காக்கைகள் மற்றும் பசுக்களுக்கு வைத்து முன்னோர்களை வணங்கினால் பித்ரு தோஷம் நீங்கி முன்னோர்கள் நம் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் சஷ்டி அன்று சுப்பிரமணியர் சமேத வள்ளி தெய்வானைக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம் செய்யப்படுகிறது. கந்த சஷ்டி விரதம் முதன் முதலில் தொடங்கிய கோயில் இதுவே என்றும் கூறப்படுகிறது. ஆண்டுதோறும் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை சூரிய பிரார்த்தனை நடைபெறுகிறது. மாலை 5 மணிக்கு சூரிய ஒளி மூலவரான ராமநாதேஸ்வரர் மீது விழும் அற்புத காட்சியை ஆயிரக்கணக்கான மக்கள் பரவசத்துடன் பார்த்து வணங்கி செல்கின்றனர். சித்ரா பௌர்ணமி அன்று சுவாமி அம்பாள் மற்றும் அனைத்து சந்நிதிகளிலும் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அனைத்து சுவாமிகளும் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி தருவார்கள். தைப்பூசம் அன்றும் பங்குனி உத்திரம் அன்றும் சுப்பிரமணியருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று பலவிதமான காவடிகளை பக்தர்கள் சுமந்து உள்பிரகாரம் வலம் வருவார்கள். காவடிகள் வந்தவுடன் மகா தீபாராதனையும் நடைபெறும். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். மார்கழி மாதம் பாம்பன் சுவாமிகளின் மயூர வாகன சேவை நடைபெறும். கந்த சஷ்டி 3 நாள் உற்சவம் நடைபெறும். இந்த ஆலயம் தினமும் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரையும் திறந்திருக்கும். பிரார்த்தனைகள். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் இவ்வாலயத்திற்கு வந்து 9 வியாழக்கிழமைகளில் மகேசனுக்கு மனம் குளிர அபிஷேகம் செய்து தை சாதம் நைவேத்தியமாக படைத்து அதை பக்தர்களுக்கு அன்னதானமாக கொடுத்தால் மகேசன் மழலை செல்வம் பெற அருள்வான். மகேசனின் அருளால் குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து இவ்வாலயத்தின் முன்மண்டபத்தில் வைத்து குழந்தைக்கு பெயர் சூட்டும் வைபவத்தை நடத்துகின்றனர். திருமண தடை உள்ளவர்கள் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சம்பங்கி மலர்களால் அர்ச்சனை செய்து அரளிப்பூ மாலை அணிவித்து பிரார்த்தனை செய்தால் திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடப்பதாக பலனடைந்த பக்தர்கள் கூறுகின்றனர். மனக்கவலை, கண் திருஷ்டி, வீட்டில் நிம்மதி இல்லை என்ற வருத்தத்தில் உள்ளவர்கள் ராமநாதேஸ்வரருக்கு எலுமிச்சை பழ மாலை அணிவித்து அதிலிருந்து ஒரு பழத்தை மட்டும் எடுத்து பக்தர்களுக்கு கொடுப்பார்கள். அவர்கள் அதை வீட்டின் முதல் முதல் அருகால் படி, அதாவது வாசல் படியில் கட்டிவிட வேண்டும். அப்படி செய்தால் கண் திருஷ்டி நீங்கும், எந்த விதமான தீய சக்தியும் நம் வீட்டிற்குள் அண்டாது என்ற நம்பிக்கை பக்தர்களிடம் உள்ளது. கல்வியில் சிறக்க, படித்த படிப்புக்கு நல்ல வேலை கிடைக்க இவ்வாலயத்தில் இருக்கும் பர்வதவர்த்தினி அம்பாளுக்கு வாசனை பூக்களால் மாலை தொடுத்து அணிவித்து பிரார்த்தனை செய்தால் கல்வியிலும் சிறந்து விளங்கலாம். படித்த கல்விக்குரிய வேலையும் கிடைக்கும் என்று பலனடைந்தவர்கள் கூறுகின்றனர். தேய்பிறை அஷ்டமி அன்று இவ்வாலயத்தில் இருக்கும் காலபைரவருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகிறது. அது சமயம் வியாபாரிகள் தங்கள் நிறுவனத்தின் சாவியை வைத்து நிறுவனம் செழிக்க வேண்டும், நிறைய லாபம் ஈட்ட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றனர். அது மட்டுமல்ல, கடன் பிரச்சனையில் இருப்பவர்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கின்றனர். அவரவர் பிரார்த்தனைக்கு உண்டான நற்பலன்களை காலபைரவர் அளிப்பதாக கூறுகின்றனர். அமைவிடம் சிதம்பரத்திலிருந்து கொடிப்பள்ளம் வழியாக பிச்சாவரம் செல்லும் பேருந்தில் பயணித்தால் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பின்னத்தூர் பேருந்து நிறுத்தத்தை அடையலாம். அங்கிருந்து ஆலயத்திற்கு 1 கிலோமீட்டர் வாடகை வாகனத்தில் தான் செல்ல வேண்டும்.